Hi friends, welcome to A S home. Today வீடியோவில் ரெசிபிஸ் எதுவும் இல்லாமல் எங்கள் குட்டி பாப்பா ஆதினி எப்படி ஹேர் ட்ரை பண்ணுறாங்க, என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
போங்க.
நம்ம என்னெல்லாம் பண்ணுறோமோ அதெல்லாம் அப்படியே பண்ணணும்னு எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
ம்
அவங்களுக்கு எப்போவுமே ஸ்டெப்ஸில் மேலே ஏறி உள்ளே போனதுமே என்ன நம்ம பண்ணுவோமோ அதை பண்ணணும்.
ஃபேன் போடுறதா? ம் போட்டு.
அதுக்காக ஃபேன் சுவிட்சை ஆன் பண்ண சொல்லி கரெக்டாக நிற்கிறாங்க பாருங்கள். ரூமில் கொஞ்ச நேரம் விளையாண்டு முடிச்சுட்டு
ம் விளையாடு. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, சரியாயிடுச்சு.
அங்கே விளையாண்டு முடிச்சுட்டு கீழே போட உடனே ஆதினியுடைய மேக்கப் எப்படின்னு பார்க்கலாம். குட்டீஸ் எல்லாம் திட்டுன உடனே அழுவாங்க. எங்கள் குட்டி பாப்பு திட்டி முடிக்கும் போது என்ன பண்ணுறாங்கன்னு பா
கீழே போடுவியா? அடி வேணுமா? அடி வேணுமா?
சிரிச்சிட்டா அடி விழுகாதம்மா.
என்னது நீ சாப்பிட்ற? இங்கே சாப்பிடு. டேஸ்டாக இருக்குதா?
எங்கள் குட்டி ஆதினியும் அப்படி தான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.